ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் டிஃப்ரெண்ட்டில் அழகர் கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். அந்த அழகர் கோயில் ரொம்ப ஃபேமஸுங்க. திருவிழானா முடிஞ்சிருச்சு, இப்போ தான் போகிறோம். இவங்க பாருங்கள், எங்கள் ஊர் பக்கத்தில் தென்னம்பாக்கன்ற ஊரில், கடலூர் மாவட்டம் இது, அங்கே தாங்க இருக்குது. அப்படியே நடந்து போயிட்டுருக்கும்போது பக்கத்தில் தூரி பார்த்துங்க. தூரியை பார்த்தது எனக்கு செம்ம ஜாலியாக ஆகிடுச்சு. உடனே குடு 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 குடுன்னு ஓடி போய் ஜாலியாக தூரி விளையாடினங்க. கொஞ்ச நேரம் அங்கேயே நல்லா ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் கோவிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், வந்துருச்சு கோவில். இதாங்க நான் சொன்ன அழகர் கோவில். ரொம்ப ஃபேமஸான நாள் என்னென்னா திங்கக்கிழமை தாங்க இந்த கோவிலுக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு. திருவிழானா முடிஞ்சதுக்கப்புறம் தாங்க நான் வந்தேன். கும்பல் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த கோவிலில் இங்கே பாருங்கள், எல்லாம் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு நிறைவேறதுக்கு உண்டான அடையாளங்கள் இது. என்னென்னா, எதுக்குடா இவ்வளோ பொம்மை இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இந்த பொம்மை வந்து எல்லாமே ஒன்று நான் டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும், மேரேஜ் ஆகணும் அப்படின்ட்டு வேண்டிட்டு போவாங்கல்ல, அது எல்லாமே நிறைவேறிடுச்சு அப்படின்றதுக்கு உண்டான அடையாளம் தாங்க இது. நீங்களும் இந்த கோவிலுக்கு வாங்க, வந்து விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை நீங்கள் கடவுள்கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக நிறைவேறும் என்ற நம்பிக்கையில் நீங்களும் வந்து இந்த கோவிலில் வணங்குங்க, சரிங்களா? இதில் இன்னும் ரொம்ப ஃபேமஸ் என்னென்னா, குடிப்பழக்கத்துக்கு ரொம்ப அடிமையாக இருப்பாங்க தெரியுங்களா? அவங்க வந்து மனசில் ஆறு மாதம் ஒரு வருஷம் இல்லை நான் வந்து குடிக்கவே மாட்டேன் அப்படின்ட்டு சத்தியம் பண்ணி கயிறு கட்டுவாங்க. இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்குது இப்போ. அதேமாரி நீங்களும் யாராவது குடிப்பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகி இருந்தீங்கன்னா வந்து இங்கே வந்து கயிறு கட்டிட்டு போங்க. இந்த கோவிலில் இன்னொன்று என்னென்னா, ரொம்ப மேரேஜ் ஆகாதவங்க கண்டிப்பாக மேரேஜ் ஆகிடும், ஒன் இயர்க்குள்ளே மேரேஜ் ஆகிடும்ன்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், நான் என்ன பண்ணிகிட்ருக்கிறேன்னா, எனக்கு ஒரு ஆசை இருக்குது, நான் வீடு சீக்கிரமாக கட்டணும் அப்படின்ட்டு கடவுள்கிட்ட வேண்டிட்டு வந்திருக்கிறேன். அதனால் நான் இந்தமாரி கல் வச்சு வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறேன். நீங்களும் வந்து இந்தமாரி பாருங்கள், இதேமாரியே செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.